Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பு இயற்கணிதம் பயிற்சி 3.19இல் செவன்த்து சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஏபிசின்னு மூன்று அணிகள் கொடுத்துருக்காங்க. என்ன நிரூபிக்க சொல்கிறாங்க? ஏபிசி ஏபிசி அதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்காங்களா? இப்போது நம்ம என்ன எழுதுகிறோம்? லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன எழுத போகிறோம்? ஏ இன்ட்டு பிசிங்களா? இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரூவ் பண்ணி ஈக்குவேஷன் ஒன்றுன்னு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதை ரைட் ஹேண்ட் சைடை ஈக்குவேஷன் டூன்னு எடுத்து ரெண்டு ஈக்குவல்னால் ரெண்டும் வந்து சமம்னு சொல்லி நிரூபிக்க போகிறோம். பார்க்கலாங்களா? இப்போது ப்ராக்கெட்டில் இருக்கிற பிசியை நம்ம சால்வ் பண்ணணும். பிசின்னு என்னது? பி அணி என்னது? 4 0 1 5ங்களா? சியோட அணி 2 0 1 2. இப்போது பிசின்னு என்ன பண்ணணும்? பெருக்கணுன்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணுங்களா? 4 2 8, 0வால் எதை பெருக்கினாலும் 0 தான். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ரோவால் செகண்ட் காலத்தை பெருக்கணும். 4 0வும் பெருக்கணும் 0 ப்ளஸ் 0வையும் 2ஐயும் பெருக்கணும் 0. அடுத்து ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணும். ஓ 2 2 ப்ளஸ் ஓ 5 5ங்களா? அடுத்து ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலம் 1 0வையும் பெருக்கினா 0, 5 2ஐயும் பெருக்கினா 10. இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? 8 0வையும் கூட்டினோமா 8, 0, 5 2 7, 0வையும் 10ஐயும் கூட்டினோமா 0. இது வந்து பிசி. நமக்கு ஏவோட மறுபடியும் இந்த பிசியோட வேல்யூவை பெருக்கணும். இப்போது ஏவோட இந்த பிசியோட வேல்யூவை பெருக்கலாங்களா? என்ன வரும் பெருக்கணுமா? முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணுங்களா? முதல் ரோ முதல் காலம் என்ன வரும்? ஓர் 8 8 ப்ளஸ் 7 2 14. அடுத்தது முதல் ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கணும். 1ஐயும் 0வையும் பெருக்கணும் 0 ப்ளஸ் 10 2ஐயும் பெருக்கணுமா 20. அடுத்தது ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணும். அப்போ என்ன வரும்? ஓர் 8 8ங்களா? ப்ளஸ் மூவேல் 21. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கணும். 1ஐயும் 0வையும் பெருக்கணும் 0 ப்ளஸ் 3ஐயும் 10ஐயும் பெருக்கணுமா 30. சரிங்களா? இப்போது இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்? 8 14 22ங்களா? இங்கே 20. இது ரெண்டையும் கூட்டினோமா 29, இது 30. இதுதான் வந்து ஈக்குவேஷன் 1, ரைட் ஹேண்ட் அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு. அடுத்தது right hand side AB. Right hand side என்ன கொடுத்துருக்காங்க? ஏபி இன்ட்டு சிங்களா? இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கிறத முதல்ல சால்வ் பண்ணலாம். ஏபி ஏவோட வேல்யூ என்ன? 1 2 1 3. பியோட வேல்யூ என்ன? 4 0 1 5.
இப்போ வந்து இது ரெண்டையும் பெருக்கலாங்களா? முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணும். ஓர் நாங் நான்கு, ஓர் ரெண்டு ரெண்டுங்களா? அடுத்தது முதல் ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கிறோம். 1 0வையும் பெருக்கணும் 0, ஐ ரெண்டு 10. ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கிறோம். 1 4ஐயும் பெருக்குனா 4, 3 1ஐயும் பெருக்குனா 3. அதாவது ரெண்டாவது ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கணும். 1ஐயும் 0வையும் பெருக்கணும் 0 ப்ளஸ் 3 5ஐயும் பெருக்குனா 15. சரிங்களா? இப்போது 4 2ஐயும் கூட்டினோமா 6. அடுத்தது 0வையும் 10ஐயும் கூட்டினா 0, 4 3 7. 0வையும் 15ஐயும் கூட்டினோமா 15. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏபி கண்டுபிடிச்சிருக்கோம். அதை விட சியை கூட்டணுங்களா? ஏபியை விட சியை பெருக்கணும். பெருக்கணும் என்ன வரும்? ஏபியோட வேல்யூ என்ன? 6 10 7 15. சியோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2 0 1 2. இப்போது இது ரெண்டையும் பெருக்கலாங்களா? பெருக்குனா என்ன வரும்? 6 2 முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணும். 6 2ஐயும் பெருக்குனா 12, 10ஐயும் 1ஐயும் பெருக்கணுமா 10. அடுத்தது முதல் ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்க போகிறோம். 6 0வும் 0, 10 2 20ங்களா? அடுத்தது ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணும். ரெண்டாவது ரோ முதல் காலம் 7 2 14 ப்ளஸ் 15. அடுத்தது 7ஐயும் 0வையும் பெருக்கணுமா 0 ப்ளஸ் 5 இன்ட்டு 2 30. நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டையும் கூட்டினோமா என்ன வரும்? 12ஐயும் 10ஐயும் கூட்டினா 22, 20. அதுக்கப்புறம் இங்கே 14, இங்கே 15ங்களா? 29ன்னு வரும். 0வையும் 30ஐயும் கூட்டினோமா 30. இப்போ வந்து இது ஈக்குவேஷன் நம்பர் 2. நமக்கு ஈக்குவேஷன் நம்பர் 1 என்ன வந்திருக்கு? 22 20 29 30ங்களா? அதே தான் வந்து ஈக்குவேஷன் 2 வந்திருக்கு. அப்போ ஈக்குவேஷன் 1 equal to 2. Therefore நமக்கு என்னது? Therefore A into BC equal to AB into C என்பது என்ன கொஷினில் கேட்டிருக்காங்க? சரிபார்க்கப்பட்டது. சரிபார்க்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு செகண்ட் பார்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? A minus B into C equal to AC minus பிசிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது? ஏ மைனஸ் பி இன்ட்டு சிங்களா? ப்ராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கலாங்களா? ஏ மைனஸ் பி, ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1 2 1 3ங்களா? மைனஸ் பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? பியோட வேல்யூ 4 0 1 5. இப்போது இது ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணுங்களா? மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்?
இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு டேர்ம், இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு உறுப்பு, அதாவது a11, இங்கே இருக்கிற a11, 1 minus 4ங்களா? இங்கே இருக்கிற a12, இங்கே இருக்கிற a12. அப்போ 2 மைனஸ் 0, இங்கே 1 மைனஸ் 1, 3 மைனஸ் 5. இப்போ என்ன வரும் நமக்கு? 1 மைனஸ் 4 என்ன வரும்? மைனஸ் 3ங்களா? ரெண்டுலேருந்து 0 கழிச்சா ரெண்டே தான். அடுத்தது 1 மைனஸ் 1 0, 3 மைனஸ் 5 மைனஸ் 2ன்னு வரும். இது வந்து ஏ மைனஸ் பி. இதை விட நம்ம என்ன பண்ணணும்? சியை கொண்டு பெருக்கணும். இப்போது ஏ மைனஸ் பிங்கிற வேல்யூவோட நம்ம சியை கொண்டு பெருக்க போகிறோம். இப்போ பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணுங்களா? மைனஸ் 3 இன்ட்டு 2 மைனஸ் 6ங்களா? ப்ளஸ் 1 இன்ட்டு 2 2. அடுத்தது முதல் ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கலாங்களா? மைனஸ் 3ஓடு 0 பெருக்கணுமா? ஜீரோவே தான். ப்ளஸ் 2 இன்ட்டு 2 4, 0. அதாவது ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கிறோங்களா? நெக்ஸ்ட்டு ஜீரோவை எடுத்து, அதாவது ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலங்களா? ஜீரோவையும் ரெண்டையும் பெருக்குனா 0, மைனஸ் 2 இன்ட்டு 1 மைனஸ் 2ங்களா? அடுத்தது ஜீரோவையும் ஜீரோவையும் பெருக்குனா 0. அடுத்தது மைனஸ் ரெண்டையும் ப்ளஸ் ரெண்டையும் பெருக்கணுமா? மைனஸ் 4ன்னு வருங்களா? இப்போது இதை வந்து கூட்டினா நமக்கு என்ன வரும்? மைனஸ் 6 ப்ளஸ் 2 மைனஸ் 4, ஜீரோவையும் நாலையும் கூட்டினோமா 4, வந்து மைனஸ் 2ங்களா? இங்கே மைனஸ் 4. இது வந்து equation number 1. Next right hand side. Right hand side நம்ம என்ன ப்ரூவ் பண்ண போகிறோம்? நமக்கு ஏசி மைனஸ் பிசி. இப்போது முதல்ல ஏசி கண்டுபிடிக்கலாங்களா? ஏவோட வேல்யூ என்ன நமக்கு? ஏ வந்து 1 2 1 3ங்களா? அதாவது பெருக்கல், மைனஸ் வராது, பெருக்கல் சி. சியோட வேல்யூ 2 0 1 2. ரெண்டும் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணுங்களா? அப்போது 1 இன்ட்டு 2 2ங்களா? ப்ளஸ் 1 இன்ட்டு 2 2. அடுத்தது 1 இன்ட்டு 0 0 ப்ளஸ் 2 இன்ட்டு 2 4. அடுத்தது செகண்ட் ரோவை எடுத்து முதல் காலம். முதல் காலம் பெருக்குனா என்ன வரும்? 1 இன்ட்டு 2 2 ப்ளஸ் 1 இன்ட்டு 3 3ங்களா? செகண்ட் ரோவை எடுத்து செகண்ட் காலம் பெருக்கணுங்களா? 1 இன்ட்டு 0 0, 3 இன்ட்டு 2 6ங்களா? இப்போது ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 2 4ங்களா? ஜீரோவையும் நாலையும் கூட்டினா 4, மூணையும் ரெண்டையும் கூட்டினா நமக்கு 5, ஜீரோவையும் ஆறையும் கூட்டினோமா 6. இது வந்து ஏசியோட வேல்யூ. நமக்கு அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? பிசி. பிசி கண்டுபிடிச்சி இது ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பிசி.
பிசி பியோட வேல்யூ நமக்கு என்ன தெரியும்? பியோட வேல்யூ வந்து 4 0 1 5 இன்ட்டு பி சியோட வேல்யூ 2 0 1 2ங்களா? இப்போது இது ரெண்டையும் பெருக்கணுங்களா? முதல் ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கணுங்களா? 4 2 8 ப்ளஸ் 0 இன்ட்டு 1 0. அடுத்தது முதல் ரோவை எடுத்து ரெண்டாவது காலத்தை பெருக்கலாம். முதல் ரோ ரெண்டாவது காலம் 4 0வையும் பெருக்கினா 0 ப்ளஸ் 0வையும் ரெண்டையும் பெருக்கினா 0. அடுத்தது ரெண்டாவது ரோவை எடுத்து முதல் காலத்தை பெருக்கலாங்களா? ஓ 2 2 5 1 5. அடுத்தது 1 0வையும் பெருக்கினா 0 ப்ளஸ் 5 ரெண்டையும் பெருக்கினா 10. இப்போது இதை கூட்டினா நமக்கு என்ன வரும்? 8 0 5 2 7, இது 10ங்களா? இப்போது பிசியோட வேல்யூ ஏசியோட வேல்யூ இருக்குது நமக்கு. ஏசி மைனஸ் பிசி. இப்போது ஏசி மைனஸ் பிசி கண்டுபிடிக்கணுங்களா? ஏசியோட வேல்யூ 4 4 5 6ங்களா? மைனஸ் பிசியோட வேல்யூ 8 0 7 10. இப்போது இதை கழிச்சா என்ன வரும்? 4 மைனஸ் 8ங்களா? நெக்ஸ்ட்டு 4 மைனஸ் 0, 5 மைனஸ் 7, 6 மைனஸ் 10. இப்போ இதெல்லாம் கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 4 மைனஸ் 8ல் ப்ளஸ் 4 கழிச்சா மைனஸ் 4, 4ல் 0 கழிச்சா 4, மைனஸ் 7ல் 5 கழிச்சா மைனஸ் 2, 10ல் 6 கழிச்சா மைனஸ் 4. இதுதான் வந்து ஈக்குவேஷன் நம்பர் 2. அதாவது ஏசி மைனஸ் பிசியோட வேல்யூ. நமக்கு ஈக்குவேஷன் 1 என்ன கிடச்சிருக்கு? மைனஸ் 4 ப்ளஸ் 4 மைனஸ் 2 மைனஸ் 4ங்களா? இப்போது மைனஸ் 4 ப்ளஸ் 4 மைனஸ் 2 மைனஸ் 4. அப்போ ஈக்குவேஷன் 1 ஈக்குவல் டு ஈக்குவேஷன் 2ங்களா? அப்போ தேர்ஃபோர் நமக்கு என்னது? A minus B into C equal to AC minus BC என்பது சரிபார்க்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு தேர்டு பார்ட்டில் என்ன இருக்குது? ஏ மைனஸ் பிக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சி, ஏவுக்கு டிரான்ஸ்போஸ் பிக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சி ரெண்டையும் மைனஸ் பண்ணுனா ரெண்டும் சமமானு சரி பார்க்கணும் நம்ம. இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம எடுத்து பண்ணலாங்களா? லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது? ஏ மைனஸ் பி கண்டுபிடிச்சி அதுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பி கண்டுபிடிக்கலாங்களா? ஏவோட வேல்யூ என்ன? 1 2 1 3ங்களா? மைனஸ் பியோட வேல்யூ 4 0 1 5.
இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 மைனஸ் 4ங்களா? 2 மைனஸ் 0, 1 மைனஸ் 1, 3 மைனஸ் 5ங்களா? இப்போ இதை மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 4ல் 1 போச்சுன்னா மைனஸ் 3, 2ல் 0 கழிச்சா ப்ளஸ் 2 தான், 1ல் 1 கழிச்சோமா 0, மைனஸ் 5ல் 3 கழிச்சா மைனஸ் 2 வருங்களா? இப்போது ஏ மைனஸ் பி இருக்குது, அதுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். ஏ மைனஸ் பிக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணுங்களா? இப்போது ரோவை காலமாக எழுதணும். அதுதானே டிரான்ஸ்போஸ்னால் அப்படி தானே, ரோவை காலமாக எழுதணும். இப்போ மைனஸ் 3 2, இந்த ரோவை காலமாக எழுதணும். இதுதான் வந்து ஈக்குவேஷன் 1. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்து ரைட் ஹேண்ட் சைடுங்களா? ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குது? ஏ டிரான்ஸ்போஸ் மைனஸ் பி டிரான்ஸ்போஸுங்களா? இப்போது ஏவுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கலாங்களா? ஏவுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சா என்ன வரும்? ஏவோட வேல்யூ வந்து என்னது? 1 2 1 3ங்களா? அப்போ இந்த ரோவை காலமாக எடுத்து எழுதணும். அப்போ 1 2 அந்த ரோவை காலமாக எழுதணும். அடுத்தது 1 3ங்கிற ரோ இருக்குங்களா, அதை காலத்தில் நம்ம எழுதணும். 1 3, இதுதான் வந்து ஏ டிரான்ஸ்போஸ். அடுத்தது பி டிரான்ஸ்போஸ்னால் என்னது? நம்மளுக்கு பியோட வேல்யூவை நம்ம டிரான்ஸ்போஸ் பண்ணி எழுதணும். பியோட வேல்யூனா 4 0ங்களா, 1 5? இப்போது 4 0 ரோவில் வந்து காலமாக எழுதணுங்களா? 1 5 காலமாக எழுதலாங்களா? இப்போது என்ன பண்ணணும்? A transpose minus B transpose. ஓகேங்களா? இப்போது 1 1 2 3 இதுலேருந்து பி டிரான்ஸ்போஸை கழிக்கணும். சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் கழிச்சா என்ன வரும் நமக்கு? 1 மைனஸ் 4ங்களா? 1 மைனஸ் 4, அடுத்தது 1 மைனஸ் 1, 2 மைனஸ் 0, 3 மைனஸ் 5. இப்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 1 மைனஸ் 4ல் 1 கழிச்சோமா மைனஸ் 3ங்களா? 1லேருந்து 1 கழிச்சா 0, இது 2. இங்கே மைனஸ் 5ல் 3 கழிச்சோமா மைனஸ் 2. இதுதான் வந்து நமக்கு ஈக்குவேஷன் 2. ஈக்குவேஷன் 1 2 நமக்கு சமமாக இருக்குங்களா? மைனஸ் 3 0 2 மைனஸ் 2, இங்கேயும் மைனஸ் 3 0 2 மைனஸ் 2ங்களா? அப்போ equation 1 equal to 2. Therefore A minus B transpose equal to A transpose minus B transpose என்பது சரிபார்க்கப்பட்டது. Thanks for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.